சூப்பரான புளியோதரை நல்ல ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு வாரம் வரைக்கும் இந்த தொக்கு வந்து கெட்டே போகாது. நல்ல டேஸ்டாகவும் சூப்பராகவும் இருக்கும். இதுக்கு சைடிஷ்ஷாக ஒரு வாழைக்காயில் ஒரு சில்லி ஒன்று பண்ணிக்கலாம். அதுவுமே ஒரு பெஸ்ட் காம்பினேஷனாக இருக்கும். நான் இன்னைக்கு வாழைக்காய் போட்டு ஒரு சில்லிக்கு செஞ்சு காட்ட போகிறேன். உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் உருளைக்கிழங்கு கூட இதில் போட்டு செய்யலாம். வாங்க, இதை ஈஸியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இந்த தொக்கு செஞ்சுட்டு இதிலே சாதம் போட்டு லஞ்ச் பாக்ஸ்க்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக செஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
கால் கிலோ புளியை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு வந்து நம்ம ஒரு பவுட்ரு ஒன்று ரெடி பண்ணுவோம். அப்போ வந்து நல்ல டேஸ்ட்டாக கோவிலெல்லாம் கொடுக்குற மாதிரி புளியோதரை ரொம்ப நல்லாயிருக்கும். குழிக்கரண்டி, சட்னி கரண்டி இருக்கும் இல்லையா, அந்த கரண்டியில் ரெண்டு கரண்டி அளவுக்கு முழு மல்லி எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கலாம். அதாவது அதே கரண்டிலேயே மெஷர்மெண்ட் சொல்கிறேன். நல்லா தலை தட்டி அதுக்கு கீழே இருக்குது பாருங்கள், முக்கால் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்குவோம். இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்துக்கோங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்குங்க. இதுலேயே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போடுங்க. மீதியெல்லாம் தாளிக்கிறதுக்கு போட்டுக்கலாம், இது ஒரு வாசனைக்காக தான். இதுலேயே என்ன பண்ணுவோம், ஒரு கரண்டி அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்குவோம். இதுலேயே ஒரு கரண்டி அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், முக்கால் கரண்டி அளவுக்கு எள், நல்லா ஒரு நாலு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை இதையும் சேர்த்துக்குவோம். இதை நல்லா வறுப்போம். ஃபஸ்ட்டு தீயை விட்டுறாமல் நல்லா வறுக்கணும். இதே கரண்டிலே கால் கரண்டி அளவுக்கு குருணை பெருங்காயம் எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இதில் வந்து ஒரு பதினஞ்சு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களோட காரத்தை பொறுத்து நீங்கள் கூடவோ குறைக்கவோ பார்த்துக்குங்க. இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டோம் அப்படின்னா இந்த மிளகாய் வறுக்கும் போது இருக்க நெடி வந்து குறையும். அதுக்காக கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்குவோம். முக்கால் கரண்டி அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இது வறுத்த வேர்க்கடலை தான், இதையும் போட்டு வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்தா போதும். எல்லாமே பாருங்கள் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், இது வந்து நல்லா ஆறட்டும். இது ஆறுனதுக்கு அப்புறமா பொடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணோம்னா நல்லா நைஸாகவே அரைஞ்சிரும். அப்போ வந்து புளி சாதம் செய்யும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணியே வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ கால் கிலோ அளவுக்கு புளி வந்து நம்ம ஊற வச்சுருக்கோம். இதை நல்லா கரைச்சிக்கலாம். கரைச்சி வடிகட்டுறதுல க வடிகட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி புளி வந்து நல்லா சக்கையாக புளிஞ்சிடணும். எல்லா சாருமே நல்லா இறங்கிடணும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி பாருங்கள், இதில் ஒன்றுமே இருக்காது, நல்லா சக்கை தான் இருக்குது. இதுலேயே வந்து தேவையான அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். அதாவது ஐம்பது கிராமுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு உப்பு போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். இது கால் கிலோ அளவுக்கு அப்படிங்கிறனால அஞ்சு கரண்டி அளவுக்கு சேர்த்துக்குங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நீங்கள் வந்து புளியை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிட்டிங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து இந்த எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு வந்து இந்த பவுடர்லாம் போட்டு நல்லா காய்ச்சும் போது என்னாகும், புளித்தொக்கு வந்து நல்லா அந்த புளியோட பச்சை வாசம் போய் நல்லா கொதிச்சு நல்லா புளித்தொக்கு வேற லெவலில் இருக்கும். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த புளித்தொக்கு செய்யறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து இரநூறு எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து இது ஆறு மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. பாருங்க, நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். பாருங்க, இந்த ஸ்பூன்லேயே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுலேயே நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குவோம். நம்ம ஏற்கனவே நம்ம வந்து பொடி பண்ணியிருக்கோம், இருந்தாலும் இதில் கொஞ்சம் ஜீரகம் வந்து கால் ஸ்பூனோட கம்மியாக போட்டுக்கலாம். இதிலே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதுலேயே கால் ஸ்பூனோட கம்மியாக வெந்தயம். இதெல்லாமே ஃப்ரெஷ்ஷாக போடணும். பாருங்கள், நல்லா ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம்.
இதுலேயே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், வேர்க்கடலை இது வந்து ரெண்டு கரண்டி அளவுக்கு, அந்த ஸ்பூன்லேயே ரெண்டு கரண்டி அளவுக்கு போட்டுக்கோங்க. இதுலேயே காஞ்ச மிளகா பத்து, அதாவது பாருங்கள் இதில் ஒரு ஆறு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். இதுலேயே நல்லா ரெண்டு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை. கருக விட்டுறக்கூடாது, ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு எல்லாமே பொரிஞ்சிருச்சு. இப்போ கரைச்சி வச்சிருக்க புளி எடுத்து இதில் ஊற்றிடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி இருக்குது. இப்போ இது நல்லா கெட்டியாகும், அந்த அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இந்த பவுடர் ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். கால் கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். அது ஒரு டம்ளர் அளவுக்கு வரும். அந்த ஒரு டம்ளர் அரிசியை நான் என்ன பண்ணியிருக்கேன், ரெண்டரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு பாருங்க, நல்லா வெற வெறையாக குக்கர்லேயே வடித்து கொட்டி வச்சிட்டோம் ஒரு தா தட்டில். பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரன்னு அங்கங்கே நம்ம போட்டிருக்கிறது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தெரியும் பாருங்கள். அந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அது கொதிச்சிருச்சு. பாருங்கள், புளியோதரை தொக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்காயிடுச்சு. இந்த அளவில் போட்டோம்னா இப்போ இதெல்லாம் போடும் போது என்னாகும், இன்னும் கொஞ்சம் பொடி, ஏதாவது இந்த ரசம் வந்து இன்னும் திக்காயிரும். இப்போ இதெல்லாம் இதில் போட்டுடலாம். திக்காயிடுச்சுல. இப்போ எண்ணெய் ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு வரும். அதாவது இந்த தொக்கு வந்து திக்காக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே அது வந்து மேலே தெறிக்க ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்கள், வாழைக்காய் வந்து இந்த சைஸுக்கு இப்படி கட் பண்ணிக்கோங்க. மேலே இருக்க தோல்லாம் எடுத்துட்டோம். பாருங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்குங்க. சில்லி சிக்கன் பவுடரில் உப்பெல்லாம் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இதில் வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. நம்ம வீட்டு சில்லி சிக்கன் மசாலா இருக்கு இல்லையா, அந்த மசாலாவை தான் நான் இதில் சேர்க்க போகிறேன். லேசாக உப்பை மட்டும் பிரட்டிடுங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே உப்பு உரைக்கணும்ல வாழைக்காயில், அதுக்காக கொஞ்சம் மட்டும் நான் அதில் சேர்த்துருக்கேன். ஏன்னா இதில் உப்பு எல்லாமே, இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம இதில் சேர்த்துருக்கோன்றதுனால நம்ம எதுவுமே சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி மட்டும் லேசாக தெளிச்சுக்கிட்டோம்னா போதும். இதில் நீங்கள் உருளைக்கிழங்குல பண்ணலாம், பேபி கார்ன் வச்சு பண்ணலாம், சிக்கன் வச்சு பண்ணலாம், எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும்.
வாங்க இப்போ வந்து அதை பொரிச்சிட்டு வந்துடுவோம். இப்போ கொஞ்சமாக கரு கருவேப்பிலை மட்டும் போட்டுருவோம், நல்ல மணமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணலாம், வாழைக்காயை எடுத்து இதில் வச்சிடலாம். நல்லா மொறு மொறுன்னு ஆயிரும்னு வைங்களேன், சூப்பராக இருக்கும். வேறு எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும் போது பிள்ளைங்களும் வந்து லஞ்ச் பாக்ஸ்க்கெல்லாம் அது திருப்பி எடுத்துகிட்டே வர மாட்டாங்க, அந்த அளவுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. திருப்பி போட்டதுக்கப்புறம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலாம். சவுண்டே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக எப்படி சவுண்டு நல்லா கேட்குது பாருங்கள். பாருங்க, வாழைக்காய் ஃப்ரை நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், அந்த தொக்குமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த மாதிரி தொக்கு வந்து திக்காயிடணும். ஒரு இருபது நிமிஷம் இருந்தால் போதும், உங்களுக்கு இந்த மாதிரி நல்லா சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், இருபது நிமிஷத்தில் நம்ம புளியெல்லாம் கரைச்சி எல்லாமே நம்ம ரெடி பண்ணிட்டோம். வாங்க இப்போ வந்து இந்த புளி தொக்கை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நான் உங்களுக்கு இந்த எப்படி எவ்வளோ போட்டு நீங்கள் சாதம் கிளறலான்றதையும் உங்கள்கிட்ட காமிச்சிடுறேன். பாருங்க, இது ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை வெளியில் வச்சுக்கலாம். கண்ணாடியில் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த தொக்கு யாருக்கு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க இல்லையா, அவங்களே எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் வேணும்னு இருக்காங்க. அதனால் நாளைக்கு அவங்க வீட்டில் வந்து பிள்ளைங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகும்போது கொஞ்சம் எடுத்துகிட்டு போய் நாங்கள் லஞ்ச் பாக்ஸ் கட்டிக்கிறோமா, இல்லைன்னா எங்களுக்கு இதை வச்சு நாளைக்கு எங்களுக்கு புளி தொக்கு கட்டி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அப்புறம் அம்மா வீட்டுக்கு கொஞ்சம் கொடுப்பேன் நான். இதெல்லாம் ரெண்டாக ஷேர் பண்ணி வச்சிருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தொக்கு இருக்குது. பாருங்கள், இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்க கருவேப்பிலையை போட்டுக்கலாம், சாதமும் எடுத்து போட்டுக்கலாம்.
பாருங்கள், புளியோதரை கிண்டும் போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்ன தான் நீங்கள் வேர்க்கடலை போட்டு அதில் பண்ணாலும் நீங்கள் வந்து கிளறும் போது என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக வேர்க்கடலை, வறுத்த வேர்க்கடலை இருந்தால் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்படி இந்த மாதிரி நல்லா கிளறிட்டு எடுத்து லஞ்ச் பாக்ஸ்க்கு கட்டிக்க வேண்டியதுதான். சூப்பரான புளியோதரை நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பசங்களுக்கு வாழைக்காயும் வச்சிட்டோன்னு வைங்களேன், நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டு வந்துடுவாங்க. வேறு எதுவுமே வேணும்னு அவசியம் இல்லை. இது வந்து நான் சில்லி சிக்கன் பவுடர் தான் போட்டு நான் செஞ்சுருக்கேன்றதுனால ரொம்ப நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வந்திருக்கு வாழைக்காய் ஃப்ரை. அதே வந்து பார்த்திங்கன்னா இது துள்ளி கூட மசாலா எதுவுமே எண்ணெயில் பிரிஞ்சே போகலை. அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்குது, உள்ளுக்குள்ளே நல்லா உரைச்சும் இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. இதுக்கு வந்து நீங்கள் உருளைக்கிழங்குல போட்டு செஞ்சாலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா பேபிகார்ன்லாம் வாங்கிட்டு வந்து போடுங்க. அப்படி இல்லைன்னா காளான் இருந்ததுன்னா காளானில் போட்டு கொடுங்க. சிக்கன் இருந்தால் சிக்கனில் போட்டு கொடுங்க. முட்டை இருந்தால் முட்டையில் போட்டு கொடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரிலாம் கொஞ்சம் வெரைட்டியாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ரைஸ் செஞ்சுட்டு சைட் டிஷ் மட்டும் நீங்கள் வெரைட்டிஸாக நிறையா கொடுத்தீங்க அப்படின்னா, நிறைய வெரைட்டி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் இன்றைக்கி செஞ்சு கொடுத்த இந்த புளியோதரை தொக்கை நீங்கள் செஞ்சு வச்சுக்கோங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நம்ம சில்லி சிக்கன் பவுடரும் வெப்சைட் வாட்ஸ்அப்பில் இருக்குது. வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிட்டு உங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.